வணக்கம். 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் சட்டங்களும் அதன் விதிகளும். இந்து விதவை மறுமண சட்டம் 1856 விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கியது. இந்து திருமண சட்டம் 1955 பெண்களின் திருமண வயது 21 என்று சட்டப்பூர்வமாக்கியது. இந்து வாரிசு சட்டம் 1956 பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. வரதட்சணை தடை சட்டம் 1961 வரதட்சணை என்ற பெயரில் மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையாக தண்டனை வழங்குவது. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997 பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. அநாகரிக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் 1999 பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரிப்பதை தடை செய்கிறது. தொழிற்சாலை சட்டம் 1948, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் 1951, சுரங்க சட்டம் 1952, மகப்பேறு நலச்சட்டம் 1961 பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005 கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. நன்றி.